தற்போது அண்மை செய்தி. கொடைக்கானலுக்கு படையெடுத்த சுற்றுலா பயணிகளால் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. தொடர் விடுமுறை காரணமாக குடும்பத்துடன் கொடைக்கானலில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். இதன் காரணமாக பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கும் காட்சியினை தற்போது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கடும் போக்குவரத்து நெரிசலால் வாகனங்கள் ஊர்ந்து செல்வதால் சுற்றுலா பயணிகள் கடும் அவதியடைந்திருக்கின்றனர். தொடர் விடுமுறையையொட்டி ஏராளமான சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு படையெடுத்து சென்றுள்ளதால் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்று அங்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கின்றன. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் முருகன் நம்மோடு இணைகிறார். முருகன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்ரீதர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் சர்வதேச சுற்றுலா தலங்களில் ஒன்றாக இருந்து வரும் நிலையில் கொடைக்கானலில் உள்ள இயற்கை ஆட்சி காட்சிகளை கண்டு ரசிப்பதற்கு பல்வேறு மாநிலங்களில் மாவட்டங்களில் இருந்து தினந்தோறும் நாள்தோறும் ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கமான ஒன்றாகும். இந்நிலையில் தற்போது தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை முன்னிட்டு கொடைக்கானலுக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்த நிலையில் கொடைக்கானல் நுழைவு வாயிலான வெள்ளி நீர்வீழ்ச்சி பகுதியில் இருந்து கொடைக்கானல் ஏரி வரை சுமார் பத்து கிலோமீட்டருக்கு மேல் வாகனங்கள் அணிவகுத்து செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகள் செல்லக்கூடிய முக்கிய சுற்றுலா தலங்களிலும் போக்குவரத்து நெரிசல் தொடர்ந்து ஏற்பட்டு வரும் காரணத்தால் கொடைக்கானல் வந்த சுற்றுலா பயணிகள் தங்கள் தங்கும் விடுதியிலே தஞ்சமடையும் சூழலும் ஏற்பட்டுள்ளது. மேலும் கொடைக்கானலில் முக்கிய போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதற்கு காரணம் கொடைக்கானலில் உள்ள தங்கும் விடுதிகள் மற்றும் உணவு விடுதிகளில் முறையான வாகன நிறுத்தமிடம் இல்லாத காரணம் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். போக்குவரத்து காவல்துறையினர் பற்றாக்குறையால் சுற்றுலா பயணிகள் வாகனத்தை சாலையிலே ஆங்காங்கே நிறுத்தி வைப்பதால் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மேலும் விடுமுறை காலங்களில் அதிக அளவு போக்குவரத்து பணியாளர்களை பணி பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் கோரிக்கை வைக்கின்றனர். ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி முருகன்.